அதுக்கப்பா இருக்கவே முடியாது அவ்வளோதான் இது இதே ஒண்ணுமே இல்ல இந்த புட்டா குட்டியாக தான் இருக்கு எங்க பார்த்தாலும் நானே ஒரு ரெண்டு டைம் விழுந்திருக்கேன் அதுல சின்ன சின்ன பழத்தங்களே நானே விழுந்திருக்கேன் செலவு பண்ணிட்டேன்னு ஓப்பனில் வந்து ரெண்டு இடத்துல ஓப்பன் இருக்கு இப்போ நான் காட்டுல ரெண்டு இடத்துல ஓப்பன் இருக்கு அதுவும் அது வந்து ஒரு இருபது அடி பழம் கார் ஏசி என்ன தெரியும் மக்களுடைய ஒர்க்கும் தெரியுமா கஷ்டம் தெரியுமா அவனுக்கு எதுவுமே அவன் பார்த்து வந்து நடந்துக்கிட்டு போனாக்கா இது இப்படிதான் இருந்தது உலகம் நம்ம யாரையும் செய்யணும்னு பண்ணுவான் எல்லாம் ரெண்டாவது வந்து இளைஞரை போடணும் எதில சும்மா தொண்ணூறு வயசு நூறு வயசு உள்ளவங்களாம் போட்டு கார்ல வந்து எந்த வேலை செய்யணும் நடவடிக்கை எல்லாம் இருக்குன்னா முதலமைச்சரா தான் கேட்கணும் அந்த கேள்விய எல்லாமே அவர் தானே பாக்குறாரு அவர் தான் செய்யணும் எல்லாருக்கும் இங்க தாய் இறந்து போச்சு நஷ்ட ரெண்டு லட்சம் சரியாயிடுமா அந்த குழந்தை படிப்புக்கு என்ன அந்த பொண்ணு கல்யாணம் பண்ண குடும்பம் என்ன ஆனா நாங்க மக்களுக்கு சேவை செய்கிறோம் அதிகாரி மக்களுக்கு தான் சேவை செய்ய வரேன்றான் எந்த அதிகாரி சேவை செய்றாங்க சாமானிய மக்களுக்கு எந்த அதிகாரியும் சேர்த்துல ஆளுங்கட்சி உள்ள ஒரு பெரிய ஆளும்தான் அவங்க வீட்டாண்ட ஒரு தனி நிற்காது இருபத்தி நாலு மணி கரண்ட் இருக்கும் அதே எங்களை சாமானிய இருக்கும் கொசு கவர்மெண்ட் தான் தப்பு இருக்கு நடவடிக்கை அதுக்கு என்னென்ன யார் யார் செயல்படுறாங்களோ அவங்க மேல ஆக்சன் எடுத்துட்டு திருப்பி இந்த மாதிரி எதுவும் சம்பவம் நடக்காம இருந்தா நல்லா இருக்கும் எம்எல்ஏ பையன் எம்பி பையன் அவங்க காவா இருக்கிற பக்கம் நடந்து வர போறாங்க அவங்க விலையில போக போறாங்க அவங்க அந்த பக்கம் காவா பக்கமாக நடக்க வேண்டிய வ சூழ்நிலையே ஏற்படாத சாமானிய மக்கள் தானே நடந்து போவாங்க ஒரு பழம் வைக்கிறவங்க ஒரு பூ வைக்கிறவங்க ஒரு கட்டட தொழிலாளி ஒரு பஸ்ஸில் போகக்கூடிய சூழ்நிலை வர்றவங்க தான் அந்த பக்கமாக நடந்து போவாங்க சாதாரணமான ஆள் தான் போக முடியும் ரோட்டில் அப்போ அங்கே பல்ல இருக்கிறதோ அங்கே சாக்கடை திறந்துருக்கிறதோ அவங்களுக்கு தெரியாமல் அதில் விழுந்து செத்துடுறாங்க அதுக்கு யார் காரணம்

இது போக இப்படிதான் இருக்குது போல உலகம் நம்ம இறங்கி செய்யணும்னு பண்ணுவோம் எல்லாம் ரெண்டாவது வந்து இளைஞரை போடணும் எதுலையுமே சும்மா தொண்ணூறு வயசு நூறு வயசு உள்ளவங்களாம் போட்டு காரில் வந்து எந்த வேலை செய்யணும் சொல் கடைசி காலத்துக்கு போகும் காலத்துக்கு அந்த குழுக்கா செய்யத்தீங்கன்னு எல்லாம் பண்ணுறதுக்கு தேவையில்ல வேண்டாம் ஆரம்பம் செய்யணும் ஆரம்பம் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும் ஆரம்ப ஸ்டேஜ் கரெக்டாக இருந்தால் தான் பின்னாடி வர மழைக்கு கரெக்டாக இருக்கும் மோனி மறைக்கிறவங்க எப்படிப்பா அவ்வளோ தண்ணியில் இழுத்துக்கிட்டு அவங்க நேரடியாக டிவியில் தான் காட்டுறாங்களே இதே நியூஸ்லேயும் வருது அந்த அம்மா அப்படியே யூனிஃபார்மோட செப்பல் காலோட அப்படியே தான் இறந்து போயிருக்காங்க அவங்க எப்படி மேம்பிட்டேயும் போய் அங்கே விடுவாங்களாம் அது நிற்காதுன்னா எல்லா இடத்துல தான் தண்ணி நிற்கிது எங்கே தண்ணி இல்லாமல் இருக்குது உக்காசி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல தண்ணி நிற்கிது இப்போ பேஞ்ச மழைக்கு எவ்வளோ தண்ணி நின்றுது இன்னும் வெள்ளங்கள்லாம் நிறையா மழை போன சுனாமி மாதிரிலாம் வந்ததுன்னா என்ன பண்ண முடியும் மக்கள் திருப்பி அந்த தண்ணி பாதி இதுவும் கஷ்டம்தான் நிறைய ஏரியில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய செடிங்க அது இதெல்லாம் முளைச்சி கிடக்கு அதுக்கு என்ன பண்றது ஆனா நாங்க மக்களுக்கு சேவை செய்யறோம் அதிகாரி ஆனா மக்களுக்கு தான் சேவை செய்ய வரேன்ற எந்த அதிகாரி சேவை செய்யறாங்க சாமானிய மக்கள் எந்த அதிகாரி சேர்த்துல ஆளுங்கட்சி உள்ள ஒரு பெரிய ஆளா அவங்க வீட்டாண்ட ஒரு தண்ணி நிக்காது அவங்களுக்கு இருபத்தி நாலு மணி கரண்ட் இருக்கும் அதே எங்களை மாதிரி சாமானிய மக்களா இருந்தா எங்க வீட்டாண்ட தண்ணி இருக்கும் கொசு தொல்லை தான் மின்சாரம் கட்டாய் போச்சா நாங்க போன் பண்ண வர வரோம் ஒன்னும் அர்ஜென்ட் இல்லை என்ன பண்ண முடியும் சொல்லுங்க government மேல தான் தப்பு இருக்கு அது என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏத்த நடவடிக்கை அதுக்கு என்னென்ன department அதுல யார் யார் செயல்படுறாங்களோ அவங்க மேல action எடுத்துட்டு திருப்பி இந்த மாதிரி எதுவும் சம்பவம் நடக்காம இருந்தா நல்லா இருக்கும் இந்த மாதிரி அசம்பவம் இதுக்கு அப்புறம் நடக்காம இருந்தா நல்லா இருக்கும் யார் ஆட்சி வந்தாலும் சரி இந்த மாதிரி உயிர் வந்து இதுக்கு அப்புறம் எதுவும் போகாம இருந்தா கரெக்டா இருக்கும் சார் அதிகாரிங்க பொறுப்பா நடந்துக்கணும் சார் அதிகாரிங்க பொறுப்பா நடந்துக்கணும்னா அவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கறவங்களும் அந்த வேலையை செய்ய வைக்கிற யார் செய்ய வைக்கிறாங்க நம்ம இன்னும் நான் இதுவாக சொல்லப்போனால் நம்மளுடைய முதலமைச்சரு வடிகால் வாரிய கான்டாக்ட் எடுத்தவங்க அது சாலைய ஒரு அமைச்சருங்க இதெல்லாம் இவங்கெல்லாம் கரெக்டாக நடந்துக்கணும் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் நம்ம ஏற்கனவே இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் நம்ம எப்படி வெள்ளத்தில் அவசியப்பட்டோமோ அதே மாதிரி வெள்ளம் வந்தாலும் சரி அதுமாரி ஒரு பெரிய பேரிடர் வந்தாலும் சரி நம்ம அப்போ எவ்வளோ அவசியப்பட்டோமோ அதே மாதிரி அவஸ்தையே நம்ம பட்டுட்டு தான் கடந்து போகிறோம் நம்ம வந்து இப்ப எதுலயுமே வந்து எல்லாம் சரியாயிடுச்சு ஆயிடுச்சு நல்லா இந்த வாட்டி வந்து ஒழுங்கா நம்ம வாழலாம் அப்படின்ற முடிவுக்கு வர முடியாது எல்லா மழை காலத்துல எவ்வளவு அசுத்தப்பட்டமோ அதே பட்டு தான் ஆகணும் சாமானிய மக்கள் உயிர்களா மதிப்பு இல்லங்க சாமானிய மக்களுக்கு எல்லாம் மதிப்பு இல்லைங்க பெரிய பெரிய கட்சி தலைவர் உயிர் மதிப்பு தண்ணி எல்லாம் நிக்காமல்லாம் இல்லைங்க சார் நானே நிறைய இடத்துல போய் போய் அந்த குப்பை எல்லாம் தள்ளி தள்ளி விடுவேன் நாங்களே எங்கே இருக்கோம்னா சைதாப்பட்ட ஏரி இல்லையே ஆறு இருக்குல்லையே அது ஓரத்துல தான் இருக்கும் ஆனால் எங்களெல்லாம் எடுக்கணுன்றாங்க அந்த இடத்துல மண்ணு கொட்டி அதில் ஒரு வீடு நல்லா தண்ணி போகிற இடத்துலலாம் வீடு வந்துடுச்சுன்னா அப்புறம் நாங்கள் எப்படிங்க சார் இருக்க முடியும் சொல்லுங்கள் நல்லா பெரிய பெரிய கட்டடம் வந்துடுது பள்ளமாக இருக்கிற இடத்துலலாம் மண்ணை கொட்டி வீடு ஆக்கிடுறாங்க ஏழைப்பழிங்க நாங்கள் தான் இங்கே பாதிக்கப்பட போகிறதே நாங்கள் தான் என்னைக்கும் நாங்கள் கஷ்டப்பட்டுன்னே தான் இருக்கணும் போல